வாழ்க மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமா மன்னர் வாழ்க.
ஆஹா, ஆ, நான் தான் மன்னர். என் காலில் வந்து விழு.
அவ்வளவுதான் மன்னர். நீ இருந்து நான் மட்டும் மன்னர். நாட்டை அப்படிதான் கொண்டு போய் சாக்கிடுவேன்.
நான் தான் எஜமான்.
மன்னர் காண மன்னர் போயிருக்கிறாரு.
மன்னர் தண்ணி அடிக்க போயிட்டார்.
ஏய், தண்ணி குடிக்க போயிருக்கிறாரா?
அவர் எங்கே போயிட்டாருங்க?
மாமன்னர் வாழ்க, கோட்டை பெருமாள் வாழ்க, கோட்டை பெருமாள் வாழ்க, குலம் வாழ்க, நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, நாட்டில் உள்ள இசை கலைஞர்கள்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரக்கணக்காண்டு வாழ்க.
ஆ அண்ணே
வாருங்கள் மன்னா வாருங்கள், வாருங்கள் மன்னா வாருங்கள்.
மந்திரியாரே, நம்ம முதலாளி, நான் தங்க முதலாளி.
மந்திரியாரே, மங்களமாக வாழ்ந்திருப்பை மந்திரியாரே.
கெடுக்கிறது வந்திருப்பேன். தாங்கள் ஆசீர்வாதம்
தங்கள் ஆசீர்வாதம்
என்றும் சித்திமயம்.
சித்திமயம். மந்திரியாரே, தாங்களிடம் சில கேள்விகளை கேட்க வேண்டும்.
மன்னா தாராளமாக கேளுங்கள், ஏராளமாக
கேட்கின்ற கேள்விகளுக்கு தாராளமாக பதிலளிப்பாயா?
தாராளமாக கேளுங்கள், ஏராளமாக பதில் வந்து கொண்டே இருக்கும்.
கேட்கின்ற கேள்விகளுக்கு எதுல பதிலளிப்பாய்?
வாயில.
வாயில.
ஆமா.
கேட்கக்கூடியது பேசக்கூடியது.
காது, வாய்.
இப்ப கேள்வி கேட்க போறீங்க,
ஆமா.
கேட்குறீங்களா?
சொல்றீங்களா?
சொல்லட்டுமா?
கேக்கட்டா?
கேளுங்க.
சொல்லுங்க.
சொல்லவா?
ஐயா கண்ணாடி போட்டாமா? எம்மோ எங்க போற,
ஆத்தா உனக்கு செய்வன வச்சு முடியும்.
எங்க போற? என்ன குளிர் நெருங்க நெருங்க வர வர எல்லாம் சுருடுது. இதாரு உட்காருங்க, உட்காரு, உட்காருதா. கருப்பசாமி பார்க்காம வீட்டுல போனா கண்ணை குத்தி போடு. உட்காரு, உட்காரு பேசாமி உட்காரு, உட்கார். என்ன பார்த்தா உட்கார்றாயா? உட்கார். நீ உட்காந்தா தான் நாடகம் நெருப்பு மாதிரி ஓடும். உட்கார்.
புதிய சரி.
அவங்க உங்களை சொல்லியும் குறை இல்லை. மாதம் அப்படி மாதம், மார்கழி மாதம் எல்லாமே மேலேயும் ஈரம் கீழேயும் ஈரம், எல்லாம் சுடு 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 விட்டு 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 இருக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கிட்டு வருது பாவம். உட்கார் உட்கார் உட்காரு. நீ இருக்கிற பேர் 10 பேர். ஏன்னா ஒரு சபை இருந்தாலும் ஒரு கூட்டம் கூட்டம் தான், 10 பேர் இருந்தாலும் சபை சபை தான். அதெல்லாம் நீங்கள் 10 பேர் இருந்தாலும் கூட்டம் கூட்டம். இந்தா வா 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 வா. இல்லை ஒன்னே தான் கூப்பிடாரு வா. 10 ரூபா காயின் தான் வாங்கி. 10 ரூபா செல்லாதா? இல்லை அதெல்லாம் செல்லும். 10 காயின் கூட கொடு. 10 ரூபா செல்லாதுன்னு யார் சொன்னது? என்ன பாட்டு படிக்கணும்?
விஜயகாந்த் படம் பிடிக்கல அண்ணனுக்கு வாகனம் பண்ணி
ஆ சரி. அன்பில் படுத்தி குறைப்படுத்தி அருமை அன்புலங்களுக்கு மனமார்ந்த நடிகாத வணக்கம். ரொம்ப டாப்பில் இருப்பா வருகுதா? ஆனால் இந்த ஏரியாவில் எங்கே நாடகம் நடந்தாலும் முன்னாடி வந்து உட்காந்துடுறேன். நானும் ஒரு 20 வருஷமாக பார்க்குறேன் உன்னைய. உண்மையாலுமே 20 வருஷமாக பார்க்குறேன். நம்ம ஏரியாவில் எங்கே நாடகம் நடந்தாலும் முன்னாடி பாய போட்டுடுறேன். இப்போ இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கிற?
இல்லை விரிச்சு போட என்ன கொண்டு வந்தேன்னு. ஓ, அட்டை கொண்டு வந்திருக்கிறியா? சரி சரி.
மந்திரியாரே, கேள்வி கேட்க போகிறேன்.
மண்ணா கேளுங்க.
எதில் கேட்கட்டும்?
வாயில கேளுங்க.
வாயில் கேட்கணும்.
ஆமாம், காதில் கேட்பேன்.
நீ எதில் கேட்ப? நீ மட்டும் காதில் கேட்ப, நான் மட்டும் எதுக்கு வாயில் கேட்கணும்?
ஆ, கேள்வி கேட்குற நீங்கள் வாயில கேளுங்க, காதில் நான் கேட்குறேன்.
நான் வாயில் கேட்கணும், நீ காதில் கேட்ப.
ஆமாம், கேட்கும் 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 கண்டிப்பா.
உனக்கு காது கேட்குமா கேட்காதா? கேட்கும்ல. காது கேட்கும். எது சொன்னாலும் கேட்கும்.
எது சொன்னாலும் கேட்கும் கேட்கும்.
கேட்கும் தானே? என்ன கேட்கும்?
பதில் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லும்.
கேட்கும்ல.
கண்டிப்பா கேட்கும் கேட்கும்.
உனக்கு காது கேட்குமா கேட்காதா? கேட்கும்ல. கேட்க சொல்லு.
ஓ, இது என்ன பெரிய வம்பா இருக்குது.
ஏன்
இல்லை, நீங்க பதில் கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன்னு.
நான் பதில் கேட்டால் நீ பதில் சொல்லுவீங்க.
ஆமா,
அப்போ நான் உனக்கு காது கேட்குமா கேட்காதா?
கேட்குமே.
கேளு.
சொல்லு.
உனக்கு காது கேட்கும்னு தானே சொன்னேன்.
கேக்குங்க.
ஆ,
நீங்க சொல்றத காதுல கேட்பேன்னு.
காது என்ன கேட்கும்?
நீங்க சொல்றத கேட்கும் கண்டிப்பா.
சொல்கிற கேட்கும்ல. சொல்லவா?
கேக்கட்டா?
கேளுங்க.
சொல்லுங்க.
சொல்லவா?
கேக்கட்டா?
கேளுங்க.
சொல்லுங்க
கேட்க வேணாமா?
சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
நான் சொல்கிறேன், நீ கேட்பீங்க.
கேட்கறத சொல்லுவேன்.
ஒரு ஊரில் ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஒரு ஊர்ல ரெண்டு மானு இருந்துச்சு.
இருந்துச்சா? எங்கே இருந்துச்சு?
ஒரு ஊர்ல.
ஒரு ஊரில் இருந்துச்சு.
ஊர்ல
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேரு மறுபடியும் சொல்லு.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு,
என்ன சந்தேகத்தை கேள்றேன், நான் சொல்றேன்.
நீங்க சாமி அடைச்சிங்கல்ல, ஏன் எனக்கு சாமி இல்ல?
ஆ, உனக்கு கடப்பாறை சாமி தான் வரும்.
மத்திய இங்கே கவனிக்க சொல்லு.
அத்தா, டீ வேற சப்பலையா? எல்லாத்துக்கும் டீ சப்பலையா? குளிருக்கு பா, ரொம்ப நன்றி. குடிங்க, டீ குடிங்க தா. 5 ரூபா டீ, 5 ரூபா டீ. கேளுங்க. ஒரு ஊர்ல ரெண்டு மானு.
ஒரு ஊரில் ரெண்டு மாடு இருந்துச்சு.
அத்தா, மன்னர் கதை சொல்றாரு, நல்லா கவனிச்சு கேளுங்க.
நல்லா கேளுங்கம்மா.
கேளுங்க, தெளிவா கேளுங்க.
ஆயா வாயை பொத்தாதே. கேட்கட்டா?
கேளுங்க.
சொல்லவா?
சொல்லுங்க.
கேட்கட்டா?
சொல்லுங்க.
சொல்லவா?
சொல்லுங்க.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு.
ஒரு ஊர்ல ரெண்டு மானு.
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேரு மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லவா?
இல்ல, ஒரு மான் பேரு மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு. இன்னொரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத.
இன்னொரு மான் பேர் மறுபடியும் சொல்லாத.
சொல்லட்டா வேணாமா?
சொல்லுங்க.
சொல்லாதடா.
மான் பேரு சொல்லு.
மறுபடியும் சொல்லாத. மறுபடியும் சொல்லாதங்கன்னு சொல்லவா?
சொல்லாத.
சொல்ல வேணாமா?
ஆனா பெரிய அம்சம் அமைச்சர் உங்க கூட வந்ததுக்கு.
சொல்லட்டா வேணாமா?
மறுபடியும் சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
மான் பேரு மறுபடியும் சொல்லாதங்கிற மானு, மறுபடியும் சொல்லுங்கிற மானு, ரெண்டு மானு.
மறுபடியும் சொல்லு.
சொல்லு, மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்ல வேணாம்.
ஆனா சொல்லி தொலையா.
சொல்லவா சொல்ல வேணாமா?
சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ரெண்டு மானு இருந்துச்சு.
இருந்துச்சா? எங்க இருந்துச்சு?
ஒரு ஊர்ல.
எந்த ஊர்ல?
ஒரு ஊர்ல தான்.
அதான் எந்த ஊர்ல?
நீங்க சொல்ற ஊர்ல.
நான் சொல்ற ஊர்ல.
ஆமா.
எந்த ஊர்ல?
எந்த ஊரை சொன்னீங்க?
ஒரு ஊர்ல.
அந்த ஊர்ல தான் ரெண்டு மானு.
ரெண்டு மாடு இருந்துச்சா? ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லட்டா?
சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லட்டுமா?
மறுபடியும் சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஐயா சாமி என்ன பார்த்தா ஐயா, ஒரு ஊர்ல ரெண்டு மாடு, ஒரு மான் பேரு மறுபடியும் சொல்லு.
சரி சரி, மறுபடியும் சொல்லாத.
அடுத்து மறுபடியும் சொல்லாத.
சொல்ல வேணாமா?
ஆனா சொல்லி தொலையா.
ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ரெண்டு மானு.
ஒரு மான் பிறந்து மறுபடியும் சொல்லு.
சொல்லு.
இன்னொரு மான் பிறந்து மறுபடியும் சொல்லாதடா பாய் பயல.
மறுபடியும் சொல்லாத.
சொல்லாத.
சொல்லு.
சொல்லாதடாங்கிற அப்படி சொல்லுங்கிற.
சொல்லாத. இது இங்கிட்டு வா, இந்த வாசி சரியில்லை. இப்ப சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லாத.
ஆனா கொஞ்சோண்டு வளரணும் யானுமே.
மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
சொல்ல வேணாமா?
சொல்லுங்க.
சொல்லாதடா.
ஆனா சொல்லுங்க.
சொல்லாதடா.
மறுபடியும் சொன்னாதாங்க நான் சொல்ல முடியும். சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லாதடா.
ஐயா இது வள்ளுகிற முடம் இல்லையா? சொல்லியா மகமா ஐயா சொல்லியா. எத்தாருக்கும் வர்றேன் பாரு. கொஞ்சோண்டு மைக் ஏத்து.
இன்னொரு மான் பிறந்து மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மான் என்ன பண்ணுச்சு?
மறுபடியும் சொல்லாதங்கிற மானு
தண்ணிக்குள்ள விழுந்து அணியாம செத்து போச்சு.
செத்து போச்சு.
செத்து போச்சா?
செத்து போச்சு.
அப்ப அங்க இருக்கிறது என்ன மான்?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ரெண்டு மானு.
ஒரு மான் பிறந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
இன்னொரு மான் பிறந்து மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற நம்ம தண்ணிக்குள்ள வந்து செத்து போச்சு.
மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி தண்ணிக்குள்ள செத்து போச்சு.
அப்ப அங்க இருக்கிறது ஒரு ஊர்ல ரெண்டு மாடு.
மறுபடியும் சொல்லு. என்ன மண்ணா
என்னன்னா
என்ன மண்ணா மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி செத்து போச்சு. மறுபடியும் சொல்லுங்கிற மாதிரி உசுரோட இருக்குது.
இருக்குது.
ஆமா.
எங்க இருக்குது?
ஒரு ஊர்ல.
எந்த ஊர்ல?
நீங்க சொன்ன ஊர்ல.
நான் எந்த ஊர் சொன்னேன்?
அந்த ஊரு.
எந்த ஊரு?
பக்கத்து ஊர் தான்.
சரி, நாட்டு மக்கள் எல்லாம் நலமுடன் இருக்கின்றார்களா? இல்லை, அதில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா?
நாட்டு மக்கள் நலமோடு வளமோடு நல்ல செல்வ செழிப்போடு சீரோடு இருக்கின்றார்கள் மன்னா.
அதிலே குறைவில்லை, வார ஒரு உன்மாரி வருட ஒரு பொன்மாரி ஒளிந்து சீரனும் சிறப்புடன் இருக்கின்றார்களா?
எந்த குறைகளும் இல்லை. இல்லை.
இல்லை, அதில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா?
மாதம் ஒன்று மழையும் வருட ஒரு பொன்மாரியும் பொழுது இட்ட வெள்ளமெல்லாம் வீடு வந்து சேர்கின்றன.
சரி,
எந்த குறைகளும் இல்லவே இல்லை மன்னா.
எக்குறையும் இல்லை.
இல்லை.
சிறியவர் முதல் பெரியவர் வரை கல்வி சாலைக்கு சென்று கல்வி கற்று வருகின்றார்களா? இல்லை, அதில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா?
சிறியவர் முதல் பெரியவர் வரை பாடம் கற்பிக்கிறவர்களும் பாடம் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் அனைவரும் அவரவர் செய்யும் பணியை சரிவர நடந்து வருகிறது. அதில் எந்த குறைகளும் இல்லவே இல்லை.
அதிலேயும் எக்குறமில்லை.
இல்லை.
6 மைலுக்கு ஒரு அன்னசத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலம் அமைத்து அங்கு வரக்கூடிய கூணு, குருடு, செவிடு, சப்பான் என்று சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்கள் அருணதானமும் சொர்ணதானமும் வரைந்து வருகின்றார்களா? இல்லை, அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
மன்னா, 6 மைலுக்கு ஒரு அன்ன சத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்து அதில் கூன், குருடு, செவிடு, சப்பானி, செவிலியர், ஊனமுற்றவர் அனைவரும் அன்னதானம், சொன்னதானம், கோதானம், நிதானம், பூதானம் அனைத்து தானங்களும் சரிவர நடந்து வருகிறது. அதில் எந்த குறைகளும் இல்லவே இல்லை மன்னா.
அதுலேயும் எக்கரமில்லை, தெய்வாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம், காளி, மாரி, துர்க்கை, பிடாரி என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் பூஜை சரிவர நடந்து வருகின்றதா?
எந்த குறைகளும் இல்லவே இல்லை.
இல்லை அதில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா?
தேவாலய பிரமலயம், காளி, துர்க்கை, மாரி, பிடாரி, அங்காள பரமேஸ்வரி, காளீஸ்வரி, ஈஸ்வரி, லோகேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, ஈஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் 6 கால பூஜைகளும் சரிவர நடந்து வருகிறது.
சரி,
அதில் எந்த குறைகளும் இல்லவே இல்லை மன்னா.
அதுலேயும் எக்கரமில்லை.
எந்த குறைகளும் இல்லவே இல்லை.
மந்திரியாரே, என்னதான் நம்ம நாட்டு மக்களுக்கு பொன்பொருளை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தாலும் நாட்டு மக்கள் எல்லாம் என்னைய பற்றி என்ன புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்னை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்னதான் நாட்டு மக்களுக்கு பொன்பொருள் தான தர்மங்கள் இந்த தெலுங்காபுரி சிமையிலே கோட்டபெருமாள் ஆட்சியிலே நாட்டு மக்களுக்கு பொன்பொருள் தான தர்மங்கள் வாரி வழங்கி கொண்டிருந்தாலும் தாங்களை பற்றி நாட்டு மக்கள் முன்விட்டு பின் பேசுவது எப்படி தெரியுமா?
எப்படி?
இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, உனக்கெல்லாம் சோறு தின்னியா அப்படி கேட்கிறாங்க நாட்டு மக்கள்.
யார இதெல்லாம் நாட்டு மக்கள் கேட்கிறாங்க.
உனக்கெல்லாம் ரோஷம் இருக்குதா, வெக்கம் இருக்குதா, மானம் இருக்குதா, சூடு இருக்குதா, சொரணை இருக்குதா?
என்னைய பார்த்து கேட்குறியா, இல்லை யூடியூப் எடுக்கிற அவனை பார்த்து கேட்குறியா?
இல்ல நாட்டு மக்கள் அப்படி கேட்கிறாங்க கேள்வி.
என்ன
உனக்கெல்லாம் பிள்ளை பக்க தெரியல, பொண்டாட்டி தேவையா? மன்னா வாருங்கள், வாங்கள் மன்னா. ஒரு முக்கிய அறிவிப்பு வந்துருவாரா? திட்ட திட்ட உள்ள போயிட்டார் பிறக்குது. இங்கு கோட்டை பெருமாள் மன்னர் திடீரென்று காணவில்லை. அவரை கண்டுபிடித்து கொடுத்தால் இந்த யூடியூப் இலவசமாக வழங்கப்படும். போச்சு, அது வாங்க நம்ம 10 சம்பளம் இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்குது வேறு. அடா அப்பா, அந்த ஷார்ட்டை தாண்டா மிஷம் இல்லாமல் இருந்தேன். 2 மாதம் மிஷம் இல்லாமல் இருந்தேன்டா.
மந்திரியாரே, நாட்டு மக்கள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ தெளிவாக சொல்கிறீங்க.
மன்னா நான் தெளிவாக சொல்லுவேனே, தாங்களை பற்றி என்ன உனக்கான வெறுத்துச்சுன்னா அதெல்லாம் போய் நாட்டு மக்கள் இரு சொல்லுவேன், இருங்க சொல்லுவல்ல, இருங்க.
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க சொல்லுங்க. முன்னாடி எப்போ வேகமாக பேசுனீங்களோ அது மாதிரி இப்போ பேசுறீங்க.
நான் பேசுவேன் அதெல்லாம்.
சொல்லுங்க.
தா இது தா தா வரு, அதை கீழே வச்சீங்கன்னா வந்துருப்போம்.
இதை தட்டுமா?
இல்லை அப்படி வைங்க, இல்லை நல்லா வைங்க, இல்லை நல்லா வைங்க.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
நீங்க நாட்டு மக்கள் தாங்களை பற்றி பிள்ளை இல்லாத பெரும்பாவி, மக்கள் இல்லாத மாபாவி.
முன்னாடி என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே சொல்லணும்.
அப்ப இங்கிட்டு வாங்க.
சொல்லுங்க.
தாங்களை பற்றி நாட்டு மக்கள் உன்வீட்டு பின்புறமாக என்ன பேசுகிறார்கள் தெரியுமா?
என்ன பேசுனாங்க?
இதோ வருகிறான் ஆறு மாத்த சனியே.
எங்க வர்றாங்க?
வாங்க வணக்கம் பிள்ளையா. நான் லீவ் இன்னைக்கு.
3000 சம்பளம் வரல, அது ஒரு அடியாச்சும் வாங்கணுமா இல்லையா?
கிழிஞ்சு போச்சு. 25 வருஷம் வாங்கி இன்னும் ஒரு வாரம் கூட வாங்கலடா பாவிகளே.
எந்திரி. என்ன சொன்னாங்களோ இப்ப நீ சொல்ற,
கத்து கொடுத்தேன் எனக்கு மேல
என்ன சொல்றாங்களோ இப்ப சொல்ற.
இல்ல. இதோ வருகிறார் கொட்டை பெரு பெரு பெருமாள் பெருமாள்.
3000 சம்பளம்.
நான் வாங்குறதே இல்லடா. 25 26 வருஷம் இருந்துச்சு, வாங்கினதே இல்லடா.
என்ன சொன்னாங்களோ இப்ப நீ சொல்ற, என்ன சொல்றாங்களோ இப்ப நீ அப்படியே சொல்ற.
இல்ல நாட்டு தம்பி, நான் அப்புறம் ரொம்ப அடிக்கிறாங்கடா இப்பவே. நாட்டு மக்கள் தாங்களை பற்றி பிள்ளை இல்லாத பெரும்பாவி இதோ வருகிறார் சனியே. ஏய் சை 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 சனியே.
எந்த சனிய?
சரி வணக்கம் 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 உள்ளடியா.
எந்த சனிய?
வணக்கம் வணக்கம் உள்ளடியா. ஏய் வாயை கொடுப்பேன், அவருக்கு காலையில கொடுத்துருவேன்.
எந்த சனிய? எந்த சனிய?
பால் பண்ணையில கொடுக்குறியோ இல்லை மிச்சத்துல கிழக்கமா போக கொடுக்குறியோ தெரியல, அதான் தெரியல எனக்கு.
1200 ரூபாய்க்கு மேல ஒரு காசு கூட தர மாட்டேன்.
கிளம்பா. தாங்களை பற்றி பிள்ளை இல்லாத பெரும்பாவி, மக்கள் இல்லாத மாபாவி என்று தாங்களை பற்றி நாட்டு மக்கள், இந்த நாட்டு மக்களுக்கு தெலுங்காபரிசம் வாழ்வதற்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையிலே அப்படி நாட்டு மக்கள் ஏராளமாக பேசிக் கொண்டிருக்காங்க அண்ணா.
சரி. மந்திரியாரி, அந்த ஆண்டவ அரிரமக்காரன், அந்த ஆண்டவ அரிரமக்காரன் எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க மறுத்து விட்டான்.
அம்மா
இப்பொழுது என் நாட்டு மக்களை பார்க்க செல்லும் பொழுது என் மனைவியாகப்பட்டவள் நிறமாத கற்பமாக இருந்தாள்.
சரி சரி.
இப்பொழுது நாட்டு மக்கள் அரண்மனைக்கு கூட்ட கூட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ அப்படியா, சரிங்க,
என்ன காரணம் என்று தெரியவில்லை. அது சீக்கிரமாக சென்று பார்த்து வாருங்கள். இப்பொழுது பார்த்து வருகிறீர்களா?
தாங்கள் உத்தரவு. சற்று ஓரமாக இருங்கள், போங்க.
போகட்டுமா?
எப்போ தாயா போவேன் சனியே? ஆறு மத்த சனி அரை செத்து போயிட்டாரு முத்தப்பா. செத்து அது 5-6 வருஷம் ஆச்சு. என்னையும் போக சொல்கிறியா? எப்படா அவர் செத்துட்டார் நான் சாவன்னு பார்க்குறியா? நான் உன்னே கூட்டிகிட்டு போகாம போக மாட்டேன். நான் மட்டும் போகணும், நீ மட்டும் வாழணுமா? நீ கூட ஆண்டு அனுபவிச்சிருப்ப. நான் நிறையா இருக்குது. பாட்டு பாடணுமா? ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்கு மிருதங்கம் வாசித்த தம்பி தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன், வயிற்ற கலக்கன்னு போயிட்டேன் பாய்ப்பே. அவரை கண்டுபிடித்து கொடுத்தால் இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவேன். ஆனால் நீ ஒரு ஆள் உட்காந்து நாடகம் நெருப்பு மாதிரி ஓடுமியா. ஏன்னா 1000 பேர்த்தில் ஒரு ஆள் இது மாதிரி சொட்டையாக இருந்தால் தான் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் உன்னை வச்சு தான் நாடகம் ஓடணும். குளிர் குளிர் கொஞ்சம் விடணும். பாவம் பார்த்தா மகராசி இதுக்கு மேலே கை தொடச்சுன்னா மசரோடு தட்ட மாட்டேன், எனக்கு தெரியும். அப்பளே தட்ட சொன்னதுக்கு எல்லாம் கை கவட்டைக்குள்ளே போயிருச்சு. எடுத்து இங்கே விடுக்கு விடுக்கு நடக்கிறதுக்குள்ள பிடுக்கு பிடுக்குங்க. அதனால பக்கமெல்லாம் வாருங்கள் சந்துராஜா. ஒன்னும் இல்லத்தா, இங்கேதா, இங்கே கூப்பிட்டத்தா, நீ சண்டைக்கு வந்துடாதேப்பா. வாருங்கள் சந்துராஜா, வாருங்கள். பாட்டி பாட்ட பாட வாங்கடா பக்கம். பாட்டி கீர்த்தங்க சொல்லி காலி புதியா சொல்லி வாங்கடா.
நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நாங்க என்ன
வாருங்கள். ஆடா முத்தப்பா செத்துட்டாரு இரியா. வாருங்கள் மன்னா. கேடுங்கடா, உன்னை தானே பெட்டி குறிப்பு கேட்கணும். வாருங்கள் மன்னா.
ஏய் உன்னை
ஏ பாட்டி,
யா நகரோண்டியா
கோட்டைக்கருப்பா இருக்குதுல்ல,
சத்தோ போனாலா
வண்ணம் சாகல, நம்மளை சாவ வச்சிருவான் அன்னைக்கு. அவன் சந்திரபதி நம்மளை சாவ வைக்கிற மாதிரி தான் இருக்கிற அன்னைக்கு.
யாண்டால்
கோட்டைக்கருப்பை நிறைமாத கருப்பமா இருக்கிறாங்க.
ஐயோ, நான் வரும் பொழுது தான் பார்த்தேன், நல்லா தானே இருந்தா.
அவன் நல்லா தான் இருக்கிறா, நிறைமாத கற்பமா இருக்கிறாங்க.
அப்படின்னா என்னடா?
அம்மா நிற மாசமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
நிறையில போய் குறையா போச்சா?
நிறையில போய் குறையா
பேராண்டு கோட்டை கருப்பாய் மாசமா இருந்தானா நான் என்னடா பண்ணட்டும்?
ரோஹரா உன் கைராசன் நல்லரசன் பிரசவம் பார்த்து விடு.
ஆமாண்டோ, பார்க்கட்டுமா?
பார்த்து விடு. ஆ பாரு பாரு.
அடியே கோட்டை அடியே கோட்டை அடியே கோட்டை ஓட்டை.
கருப்பாயி, புடிச்சு உர்றி நைவா புடிச்சு விடு. ஒரே இதில் கேடிச்சு விடு.
பேராண்டி கோட்டை கருப்பாய்க்கு மயிறு வலிக்குதைய முக்குண்டி.
மயிறு வலிக்குதா? வயிறு வலிக்குதுடி நீ வேற.
ஆமாண்டோ பேராண்டி முக்கூரா போரு.
முக்கு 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 புரி புரி புரி.
ஆ குயிலு
குயிலா? புரி புரி நைவா புரி. ஆனா இது புள்ள பார்க்குற மாதிரி தெரியல.
பேராண்டி
மணப்பாறை பைப்பாஸ் அடி விட்டு நாய் கத்துற மாதிரி தான் இருக்குது.
ஆடா பேராண்டி
ஓய் ஆண்டி உன் தொண்டை அடைக்கிறதுக்கா?
பேராண்டி ஒரு முக்க முக்குனா கோட்டை, அந்த ஓட்டையில பாரு 7 புள்ள.
எத்தனை புள்ள பிறந்துச்சு? ஆ ஒரே பிரசவத்தில் 7 புள்ள. சரி பத்து என்ன 7 புள்ள? என்ன புள்ள?
அதுதான் பொந்து.
பொந்தா?
ஆ
அது என்ன ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள? இது என்ன பொந்து புள்ள?
அந்த பாருடா முச்சந்திக்கு பக்கத்துல இருக்குதா, அது என்னமா ஊரு சொல்லுவாங்களே, என்ன ஊரு?
என்ன பொன் முச்சந்தி?
அந்த பொண்ணு முச்சந்தில ஆதவன் பேக்கரியில போடுவா பாரு ஒரு வடை,
என்ன வட்டை?
பொத்த வடை, ஒழுத்த வடை.
உளுந்த வடை. ஆமா.
அந்த ஒழுத்த வடை மாதிரி இருக்குடா.
ஏய் பொம்பளை பிள்ளை.
அதைத்தான்டா நான் சொன்னேன்.
ஆறடி சொன்னீங்க. அப்புறம் பத்திரமா பார்த்துக்க. மண்ணாட்ட போய் திரும்ப வச்சுட்டு வர்றேன்.
மன்னார்கிட்ட திரிய வை.
எப்படி போடுது தெரியுதா இல்லையா? Hello hello.